கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட தேவ சமூகத்தில் நாம் ஒன்றிணைந்து ஜெபத்தை குறித்து அநேக காரியங்களை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். Compassion Family Channel வழியாக ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் நாம் இந்த நிகழ்ச்சியை நாம தொடர் நிகழ்ச்சியாக பார்த்து வருகிறோம். ஆண்டவர் நாமம் மகிமைப்படும்படி நாம் ஜெபித்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கலாம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, குமாரனாகிய கிறிஸ்துவின் நிமித்தமாய் தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் நாங்கள் வரவேற்கிறோம். எங்கள் நடுவிலே நீர் எழுந்தருளி ஆளுகை செய்வீராக. உங்களுடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருந்து இடைப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டுடைய இரக்கமுள்ள கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் ஜெப ஆவியின் சிந்தை உருவாக்கும்படியாக, அவர்கள் ஜெப சிந்தையோடு கூட அவர்கள் ஜெபிக்கிறவர்களாய் மாறுக தன்மையில கர்த்தர் நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், அடியனை கூட உங்களுடைய பரிசுத்த ரத்தத்துல ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் மறைத்து உங்களுடைய வார்த்தைகளை கொண்டு இடைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இந்த தொடர் நிகழ்ச்சியில நம்ம பிரேயர், பிரே என்ற வார்த்தை குறித்து கடந்த நாட்களில பார்த்தோம். அதை தொடர்ந்து போன வாரத்துல நாம அஹ் ஜெபத்தின் காரணர் யாரு, ஜெபத்தோட பலமா இருப்பது எப்படி, வலிமை வாய்ந்த ஜெபங்கள் செய்வது என்று சொல்லி மூன்று ஜெபங்களை குறித்து நாம ஆராய்ந்து பார்த்தோம். தொடர்ந்து இந்த நாள்ல கூட தேவ சமூகத்துல வந்திருக்கிற நாம ஆண்டவர் நாமத்தை உயர்த்தி ஜெபத்தின் தன்மைகளை குறித்து நாம் இந்த நாளில் தியானிக்க போகிறோம். ஜெபத்தின் வலிமை, ஜெபத்தின் தன்மைகள் என்று சொல்லி ஒவ்வொரு வாரங்களாய் தொடர் நிகழ்ச்சி நாம ஜெபத்தை குறித்து இன்னும் ஆழங்களை அறிந்து கொள்ள போகிறோம். அதுக்கு முன்பாக கர்த்தர் நாமத்தை உயர்த்தி ஒரு பாடலோடு கூட கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தி நம்ம துதித்து தெய்வ வார்த்தைக்குள்ளாக நம்ம கடந்து செல்லலாம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்கள். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கரு போல் காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி.
எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி, கரு போல சுமந்தீரே நன்றி. ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உமை போல இல்லை. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உமை போல இல்லை. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி, கரு போல சுமந்தீரே நன்றி. ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னையும் அழைத்தது அதிசயமே. ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னையும் அழைத்தது அதிசயமே. நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபையே வேறொன்றும் இல்லை. நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபையே வேறொன்றும் இல்லை. எபினேசரே, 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 இந்நாள் வரை சுமந்தவரே, எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே, நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி, கரு போல சுமந்தீரே நன்றி. கர்த்தர் நாமம் மகிமைப்படும்படியாக எபினேசராய் நமக்கு உதவி செய்த தேவன், இந்நாள் வரைக்கும் நம்மை சுமந்து வந்து காத்திருக்கிற தெய்வத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம், மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நாம ஜெபத்தை குறித்ததான ஆழங்களை அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். ஆஹ் தொடர்ந்து நாம வாரங்களில ஜெபத்தின் தன்மைகளை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். ஜெபத்தின் தன்மைகள், ஜெபத்தின் வல்லமைகளை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். விசேஷ விதமாக ஆஹ் ஜெபங்களிலே பல வகைகள் ஜெபம் இருக்கு. தனி ஜெபம், ஆஹ் கூட்டாக செய்கிற ஜெபம், இரண்டு அல்லது மூன்று பேர் குழுக்களாய் செய்கிற ஜெபம், உபவாச ஜெபம், அது மட்டுமல்லாமல் மன்றாட்டு ஜெபம் என்று சொல்லி பல ஜெபங்கள்ல நம்ம இருக்கிறோம். ஆனா எல்லாவற்றுக்கும் போன வாரத்துல நம்ம தியானித்தோம், ஜெபத்தின் காரணர் பரிசுத்த தேவன். தேவன் தான் நமக்கு, அதாவது காட் ஆஃப் ஹெவன், அந்த பரலோக தேவன் தான் ஜெபத்துக்கு காரணராய் இருக்கிறார். அவரை நம்ம மகிமைப்படுத்தி தான் ஜெபத்துல நாம கர்த்தரோடு கூட இணைந்து செல்கிறோம் என்று சொல்லி நம்ம ஆராய்ந்து பார்த்தோம். இந்த நாட்களை கூட ஜெபத்துல முக்கியமான ஜெபம், நமக்கு ஜெப பண்ணாவே ஜெபம்னாவே நம்ம பிள்ளைங்களுக்கு, சிறு பிள்ளைங்களுக்கு மோஸ்ட்லி சொல்லுவோம். ஞாயிறு பிள்ளை நடத்துறவங்க, சண்டே கிளாஸ் பிள்ளைங்களுக்கு நடத்தும் போது ஜெபம்னால என்ன பண்ணுவோம், கை குப்பி கண்ணை மூடுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்லுவோம், முழங்கால் படியிட்டு நம்ம ஜெபிப்போம்னு சொல்லுவோம். ஒரு கொட்டேஷன் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு கோட்டு இருக்கு, கொட்டேஷன்ஸ் இருக்கு. அந்த வார்த்தையில பார்க்கும்போது என்னன்னா, மூளை சாதிக்காததை முழங்கால் சாதிக்கும், மூளை சாதிக்காததை முழங்கால் சாதிக்கும் என்று சொல்லுவாங்க. முழங்கால நின்று நம்ம ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே பெரிய மாற்றங்களை கொண்டு வர முடியும். ஆஹ் நம்ம அதிகமா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான காரியம் என்ன, முழங்கால நின்று ஜெபிப்பதற்கு வேதத்துல ஒரு வசனம் இருக்கிறது. நான் வாசிக்கிறேன் உங்களுக்காக. சங்கீதம் தொண்ணூத்தி ஐந்தாம் சங்கீதம் ஆறாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்காற்படியிட கடவோம் வாருங்கள்.
நம்மை உண்டாக்கின கர்த்தர், ஹீஸ் அ மேக்கர். அவர் தான் இந்த உலகத்தை அண்ட சராசரங்களை படைத்தவர். அதுதான் போன வாரத்துல நம்ம பார்த்தோம். ஹெவன்லி காட், அவர் தான் மகிமையான தேவன். அவருக்கு முன்பாக தான் நம்ம நின்று பேச போகிறோம். ஜெபம் என்பது அவரோடு கூட உறவாடுவது என்று சொல்லி நாம ஆராய்ந்து பார்த்தோம். குறிப்பாக இந்த நாட்களிலே தேவ சமூகத்துல வந்திருக்கிறோம்னா ஒவ்வொரு நாளும் அவருக்கு முன்பாக நம்ம எப்படி இருக்கணும்னா பணிந்து குனிந்து, அதுல இன்னொரு வார்த்தை முக்கியம் படுத்த சொல்லப்பட்டிருக்குது, முழங்காற்படியிட கடவோம் வாருங்கள். யாருக்கு முன்பாகலாம்? நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக. சோ நம்ம ஆண்டவரிடத்துல சமூகத்துல நம்ம தேடி வருகிறோம், அவரை தேடி நாடி வந்து நம்ம ஜெபிக்க வருகிறோம். இங்க இங்கிலீஷ்ல சொல்லப்பட்டிருக்கு, O come let us worship and bow down, let us kneel before the Lord our maker. நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நம்ம முழங்காற்படியிட்டு ஜெபிக்க வருகிறோம். சோ இன்றைக்கு முழங்கால் ஜெபம் என்ற தலைப்புல தான் முழங்கால நம்ம முடக்கி ஜெபிப்பது அவசியமா இருக்கிறது. வேதத்துல அநேக வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது, அநேக வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆஹ் குறிப்பாக முழங்கால் ஜெபம் அப்படின்னாவே அநேகருக்கு ஞாபகம் வரணும். ஒரு சில ஞாபகம் வர வேண்டியது முக்கியமான நபர் என்னன்னா, ஸ்காட்லாந்து தேசத்தை அசைத்த ஒரு ஜெப வீரர் ஜான் நாக்ஸ். ஜான் நாக்ஸ் அவர் எப்படி பார்த்தா ஆயிரத்தி ஐநூத்தி பதினாலாம் வருஷத்துல அவரு அங்க ஈடன்பர்க் என்ற ஒரு இடத்துல பிறந்திருக்கிறார். ஆனாலும் அவருடைய கொள்கைகள் எல்லாமே பார்க்கும்போது அநேக புரட்சிகளை ஏற்படுத்துகிற வார்த்தைகளை உருவாக்கி இருக்கிறார். அங்க அவர் வாழ்ந்த காலத்துல ஸ்காட்லாந்துல பார்க்கும்போது ஆஹ் யூரோப்பிய கல்ச்சர், அதாவது என்னன்னா ரோம கல்ச்சர், ரோமர் கல்ச்சர் போன்ற காரியங்கள் எல்லாம் அதிகமா இருந்த காலகட்டத்துல அதுல அநேக காரியங்கள். ஆனா புரட்சியாளராக ஆண்டவருக்காக வைராக்கியமா எழும்பின ஒரு ஊழியராக ஜான் நாக்ஸ் எழும்புகிறார். அதாவது குவீன் ஆஃப் ஸ்காட்லாந்து மேரி என்கிற ஒரு குவீன் ராணி, அவங்க ஜான் நாக்ஸை கூப்பிட்டு அழைச்சாங்க. அழைச்சு கூப்பிட்டு பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்னா, நீங்க ஒரு கொள்கைகளை சொல்றீங்க, ஆஹ் ரோமர்கள் ஒரு கொள்கைகளை சொல்றாங்க, ரோம ஜனங்கள் ஒரு கொள்கைகளை சொல்றாங்க, எதை பின்பற்றுவது ரொம்ப குழப்பமா இருக்குன்னு சொல்லும் போது அவங்க கிட்ட போல்டா ஒரு பதில சொன்னாராம். ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ வேதத்தின் அடிப்படையில கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்றோ அதன்படி செய்யுங்கன்னு சொல்லிட்டு, நான் சொல்றதையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க சொல்றதை கேட்கணும்னு அவசியம் இல்லை, வேதம் எனக்கு கற்றுக் கொடுக்கிற சத்திய வேதம் என்ன சொல்றதோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லி பகிரங்கமா போல்டா பேசின ஒரு நபர். அதே மாதிரி ஆஹ் அந்த குயின் மேரி ஆஃப் ஸ்காட்லாந்து, அதாவது ஸ்காட்லாந்து தேசத்துடைய ராணி, அவர்கள் பயப்படுகிற ஒரே ஒரு காரியம் என்று சொல்லப்பட்டிருக்கு என்னன்னா, ஆஹ் ஜான் நாக்ஸுடைய முழங்காலுக்கு நான் பயப்படுறேன், வேற எந்த ஆஹ் வல்ல வல்ல சக்திக்கும் நான் பயப்படுதே கிடையாது. ஆனா ஜான் நாக்ஸ் உடைய முழங்காலுக்கு நான் பயப்படுகிறேன் என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க. சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஸ்காட்லாந்தை அசைத்தவர் அவரு சொன்ன ஒரு வார்த்தை தெரியுங்களா என்னன்னா, ஸ்காட்லாந்தை எனக்கு தாரும், இல்லாட்டி நான் சாகிறேன். ஆண்டவரே, தேசத்துல ஒரு எழுப்புதல் வரணும், எங்கள் தேசத்தை குறிச்சு ஒரு கரிசனையோடு கூட நான் கேட்கிற காரியங்கள் உங்களுடைய சமூகத்துல வரணும்னு சொல்லி ஜான் நாக்ஸ் முழங்கால நின்று கர்த்தருடைய சமூகத்துல நின்று அநேக காரியங்களை கேட்டதுனால ஒரு பெரிய மாற்றங்கள் ஸ்காட்லாந்து தேசத்துல வந்ததாம். The great revival came in Scotland. அதனால இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க அறிந்து கொள்ள வேண்டிய என்னன்னா, நம் தேவாதி தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, அது ஒரு தாழ்மை, ஒரு அது ஒரு மாடல். முழங்கால் படிட்டு நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் மாற்றங்களை தேசத்துல கொண்டு வருகிறார் என்பதற்கு ஒரு அடையாளம் தான் ஸ்காட்லாந்து தேசத்தை அசைத்த ஜான் நாக்ஸ். அது மட்டும் இல்ல, ஜார்ஜ் முல்லர் என்கிற ஒரு தேவ ஊழியர், அவர் அவர் இங்கிலாந்து தேசத்துல ஒரு ஆர்ஃபனேஜ் நடத்தினார். எல்லா காரியங்களும் நமக்கு தெரிந்த ஒரு உண்மையா இருக்கிற சம்பவம் தான். ஆனாலும் அவர் இன்றைக்கு அந்த இடத்துல போய் பார்க்கும்போது என்னன்னா, அவர் முழங்கால் படியிட்டு செபித்த அந்த ஜெப தடம் அந்த இடத்துல இருக்கு. அந்த குழியா இருக்கு. அந்த முழங்கால முட்டி அவர் போட்டு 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 ஜெபித்தது அந்த முழங்கால் தடம் அங்க பதிந்து இருக்கு என்று சொல்றாங்க. சோ அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தேவ சமூகத்தை நம்ம தேடி வரும்போது, நம்மை உண்டாக்கின கர்த்தரிடத்துல நம்ம பேச வரும்போது அதற்கென்று ஒரு முறை இருக்கிறது. அதுதான் முழங்கால நின்று நம்ம தேவ சமூகத்தை ஜெபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ள இருக்குன்னு சொல்லி நம்ம வேதத்தின் வாயிலாக அறிந்து கொள்கிறோம். வேதத்துல வாசிக்கும் போது ஏசாயால சொல்லப்பட்டிருக்கு நாற்பத்தி அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களை வாசிக்கிறேன். பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை. முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் என்னை முன்னிட்டு ஆணையிடும் என்று என்னை கொண்டு ஆணையிட்டிருக்கிறேன். இங்க தெளிவாக வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. தேவனாகிய கர்த்தர் அவராலே அல்லாமல் நமக்கு ரட்சிப்பு இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அவருக்கு முன்பாக நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது முழங்கால் படியிட்டு, தேவ சமூகத்துல முழங்கால் படியிட்டு நம்ம ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே மாற்றங்களை கர்த்தர் நமக்குள்ள வைக்கிறார். சோ ஜெபம் போது அலட்சியமாய் உட்கார்ந்து கொண்டோ இல்ல படுத்து கொண்டோ நமக்கு ஏற்றார் போல, நம்ம சூழ்நிலைக்கு ஏற்றார் போல நம்ம அப்படி ஜெபிக்க கூடாது. அதுக்குன்னு ஒரு particular time, particular place, particular position நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லா கவனிங்க, particular time, particular place and particular position in prayer. ஒவ்வொருத்தரும் நாம தேவ சமூகத்துல வரும்போது அந்த முழங்கால் படிட்டு ஜெபிக்கிறோம். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, என்னுடைய முழங்கால் வலினால என்னுடைய பலவீனெல்லாம் கர்த்தருக்கு தெரியும், God knows each and every weakness. என்னுடைய வீக்னஸ் எல்லாம் கடவுளுக்கு தெரியும், நான் உட்கார்ந்தே ஜெபம் பண்ணி ஜெபத்தை எப்படியும் கேட்கிறவர் தானே அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஜெபிக்கிறவங்களுக்கு அந்த பாக்கியம், நீங்க எல்லா ஊழியர்களை நீங்க வளர்ந்திருக்கிற ஊழியக்காரர்களை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, முழங்கால நின்று ஜெபிப்பாங்க. ஆஹ் ஒரு அண்ணன் இருக்காங்க, முழங்கால் யுத்தம் செய்க, முழங்கால் யுத்தம் என்ற ஊழியத்தை வச்சிருக்கிறார் ஜோசப் ஐயா, ஓசூர் பகுதியில. அவர் முழங்காலே நின்று ஜெபிப்பார். அதிகமா முழங்கால நின்றுதான் நான் பார்த்திருக்கேன். அதிகமா அவரோடு கூட ஊழியங்களை பங்கு கொள்ளும் போது அவரை பார்க்கும்போது முழங்காலே நின்று ஜெபிப்பார். அதிக பாரத்தோடு தேசத்தை குறித்து, ஜனங்களை குறித்து, ரட்சிப்பை குறித்து, எழுப்புதலை குறித்து அவரை ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலா நம்ம எழும்பிட்டோம்னா நிச்சயமா எழுப்புதல் பெரிய அளவுல மாற்றங்களை கொண்டு வர முடியும்னு சொல்லி அநேக முழங்கால நின்று ஜெபிப்பாங்க. அதே மாதிரி மோகன் சீலாசன் சார் பாத்தீங்கன்னா அவங்களும் ஜெப நேரங்கள்ல பார்க்கும்போது முழங்கால நின்று ஜெபிப்பாங்க. மறைந்த பேட்ரிக் ஜாஷுவா ஐயா அவர்கள் அவங்க பார்க்கும்போது முழங்கால நின்று ஜெபிப்பாங்க. நீண்ட நேரம், ரொம்ப நேர ஜெபம், முழங்கால நின்று ஜெபிக்கக்கூடியவர்களா. அப்போ தேவ ஊழியர்கள் நல்லா கவனிச்சுப்பாங்க, அவங்களுக்கு ஒரு இந்த பொசிஷன் வச்சிருக்காங்க. ஜெபம்னாவே இந்த ஜெபம்னாவே ஜெபத்தை குறித்து ஒரு கரிசனை, அந்த ஜெபத்தோடு ஜெபத்துல யார்கிட்ட நம்ம பேசுறோம் என்ற உணர்வோடு கூட அவருக்கு முன்பாக நம்ம எப்படி இருக்கணும், அவருக்கு முன்பாக நம்ம எப்படி தாழ்த்தணும், அவருக்கு முன்பாக நம்ம எப்படி நம்ம நேரத்தை செலவிடணும்னு சொல்லி அந்த முழங்கால நின்று ஜெபிக்கிற தன்மைகளை அங்க கொடுத்திருக்காங்க. சோ அதனால இன்னைக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கிற நாம இன்னைக்கு முழங்கால நின்று ஜெபிக்கிறோம். இன்னைக்கு நிறைய காரண காரணங்களை சொல்றாங்க. ஜெபிச்சீங்களா கேட்டா பலவீனம் பிரதர், எனக்கு சோர்வு பிரதர், என்னால முடியல, என்னோட முழங்கால் போட்டு ஜெபிக்கிறீங்களான்னு கேட்டா முழங்கால் சொல்ல முடிய முடியல. ஆனா நம்ம ஜெபிக்கிறவங்க, நம்ம வேதம் சொல்ல நம்மை உண்டாக்கின is a maker of us, நம்மை உருவாக்கின கர்த்தர் அவர்தான். சோ இங்க தெளிவா சொல்லப்பட்டிருக்கிற நம்ம உண்டாக்கின கர்த்தரிடத்துல நம்ம வரும்போது நம்ம பணிந்து குனிந்து முழாடி முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா அவருக்கு முன்பாக நம்ம தாழ்த்துகிற ஒரு அடையாளம் தான் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற அனுபவம். அதனால இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி பார்க்கிற நீங்க ஒருவேளை முழங்கால நின்று ஜெபிக்காதவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு உந்துதல் வரட்டும். ஆண்டவரே, நான் என்னோட ஜெப நேரத்துல நான் முழங்கால் படிட்டு ஜெபிக்கிற அனுபவத்துல என்னை கொண்டு வாங்க. தேவ சமூகத்துல காத்திருக்கிற நான் இன்னும் அதிகமாய் முழங்கால் படிட்டு நம்ம ஜெபிக்கிற அனுபவத்துல எங்களை கொண்டு வாங்கப்பான்னு சொல்லி நம்ம கேட்க போகிறோம். வேதத்துல நிறைய வார்த்தைகள் இருக்கு, அவருக்கு முன்பாக நாம ஜெபிக்க வேண்டியது. ஆஹ் நான் ஜான் நாக்ஸை குறிச்சு முன்னாடியே சொன்னேன். அவருக்கு எப்பெல்லாம் சோர்வு வருதோ அப்பெல்லாம் வந்து என்ன பண்ணணும், முழங்கால நின்று ஆஹ் யோவான் சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து செய்த அந்த ஜெபத்தை அதிகமா ஜெபிப்பார். அந்த புத்தகத்துல வாசிக்க அவரை குறித்து வாசிக்கும் போது தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் சுவிசேஷத்தை பதினேழாம் அதிகாரம் இயேசு கிறிஸ்து செய்த ஜெபம் இருக்குங்க. அந்த ஜெபத்தை அதிகமா அவர் செய்து செய்து பலப்படுவார். அதே மாதிரி வார்த்தைகளை பிரசங்கிக்கும் போது ஜான் நாக்ஸோட வார்த்தைகள் அக்கினியே வரும். ஆனா அரை மணி நேரம் வேதத்தை வாசிக்க சொல்வார். அந்த கூட்டம் எந்த கூட்டமா இருந்தாலும் அரை மணி நேரம் வேதத்தை எல்லாரும் வாசிக்க வச்சுட்டு அடுத்தது பேச ஆரம்பிக்கும் போது முழங்கால நின்று அந்த வேதத்தை வாசிப்பாராம். வேதத்தை வாசிச்ச பிறகு அவர் எழுந்து நின்று பிரசங்கிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தைகள் அக்கினி பிழம்பாய் புறப்பட்டு வருமா. சோ அப்போ அந்த ரெண்டு மணி நேரம் அந்த வார்த்தைகளை நம்ம நோட்ஸே எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வார்த்தைகள் வேக வேகமா வேக வேகமா ஆவியானவர் அவரை நிரப்பி கர்த்தருடைய வார்த்தைகள் வெளிப்படும். அவர் சொன்னது அது காரணம் என்னன்னா, முழங்கால நின்று அந்த அரை மணி நேரம் வேதத்தை நான் வாசிப்பேன். எந்த கூட்டமானாலும், எது பெரிய கன்வென்ஷன் கூட்டம் கூட்டிருந்தாலும் அந்த இடத்துல நின்று வேதத்தை வாசிப்பேன். சோ அப்படி அவர் வாசித்ததுனாலதான் எழுப்புதலான காரியங்கள் ஸ்காட்லாந்து தேசத்துல நடைபெறுவதற்கு உதவியா இருந்தது. அப்ப முழங்கால ஜெபிக்கிற ஜெபத்தின் விளைவு வந்து என்னன்னா, பெரிய மாற்றங்கள் முதல்ல நமக்குள்ள ஏற்படுத்தும். நாம் எதற்காக பிரயாசப்பட்டு ஜெபிக்கிறோமோ அந்த தேசங்களில மாற்றங்களை கொண்டு வருவதற்கு ஜெபத்தினால, முழங்கால் ஜெபத்தினால வலிமை வாய்ந்த காரியங்கள் நடைபெறும். வேதத்துல நிறைய வார்த்தைகள் சொல்லப்பட்டிருந்தாலும் நமக்கு அவருக்கு முன்பாக, தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட கடவுள் வேதம் நமக்கு தெளிவா போதித்துக் கொண்டிருக்கிறது. அதனால இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல முழங்கால நின்று ஜெபித்த ஒரு சிலரை குறித்து நம்ம தொடர்ந்து நம்ம வருகிற நாட்கள்ல முழங்கால நின்று ஜெபித்தவங்க யார் யாருன்னு சொல்லி பார்க்க போறோம். ஆனால் இங்க முழங்கால நின்று ஜெபித்த ஒரே ஒரு நபரை குறித்து நம்ம பார்க்க போறோம். ஆண்டவர் நாம மகிமைப்படட்டும். எலியா என்கிற ஒரு மனுஷன், யாக்கோபுல அவரை குறித்து தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அவர் எப்படிப்பட்டவர்னா, நம்மை போல பாடுள்ள மனுஷனா இருந்த போதிலும் கருத்தாய் தேவனை நோக்கி ஜெபித்தாராம். மூன்றரை ஆண்டுகள் மழை பெய்யக்கூடாதுன்னு ஜெபித்தாங்க, மழை பெய்யல. மறுபடியும் கர்மேல் பர்வதத்துல போய் நின்று அவர் ஜெபிக்கிறார். ஜெபிக்கும் போது வானம் திறக்கப்பட்டு மழை பொழிந்தது தேசத்துல. ஏன்னா எலியாவின் காலத்துல ஜனங்களுக்குள்ள, இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள என்னன்னா, கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகிற அனுபவத்துல நிறைய பேர் போய் கொண்டிருந்தாங்க. குறிப்பாக பாகால் தெய்வத்தை வணங்கி கொண்டிருந்து அவங்க போய் கொண்டிருந்தாங்க. அப்போ ஒரு யுத்தம் அந்த இடத்துல என்னன்னா, ஒரு செப யுத்தம், அதாவது கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை ஆராதிக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது எலியா வந்து ஜனங்களுக்கு சவால் விடுகிறார். என்னன்னா, வானத்திலிருந்து அக்கினி புறப்பட்டு வரும். நம்ம ஜெபிக்கும் போது வானத்திலிருந்து அக்கினி புறப்பட்டு வரணும். அந்த அக்கினி புறப்பட்டு அக்கினியால உத்தரவு அருளுகிற தெய்வமே உண்மையான தெய்வம் என்று சொல்லி நம்ம சொல்லணும், அறிக்கை பண்ணணும்னு சொல்லி அவர் சவால். ஜனங்களும் அந்த சவாலை ஏற்றுக்கொண்டாங்க. காலையிலிருந்து மாலை வரைக்கும் பாகால் தீர்க்கதரிசிகளுடைய ஆட்களும் அவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன பண்றாங்க, சுத்தி கொண்டிருக்கிறாங்க. அநேக காரியங்களை பேசி கொண்டிருக்கிறாங்க. ஒரு உத்தரவும் அந்த பாகால் தெய்வத்தின் மூலமா வரவே இல்லை. ஆனா எலியா ஜெபிக்கிறார். எலியா எப்படி ஜெபிச்சார்னு சொல்லி வேதத்துல வாசிக்கும் போது ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. எலியாவோட ஜெபத்துல ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தை உங்களுக்காய் வாசிக்கிறேன். ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நீங்க அவர் ஜெபித்த அந்த ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபமா இருக்கு பாருங்க. அவர் தாழ்த்தி தேவ சமூகத்துல அவர் எப்படி ஜெபிக்கிறார்னு ரொம்ப தெளிவா கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு நாற்பத்தி இரண்டு.
பின்பு எலியா கர்மேல் பர்வத பர்வதத்தினுடைய சிகரத்தின் மேல் ஏறி தரையிலே பணிந்து தரையிலே பணிந்து தன் முகம் தன் முழங்காலில் பட குனிந்து சொல்லி அவர் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். தன் தரையில், அதாவது தன் முழங்கால முடக்கி குனிந்து தேவ சமூகம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அவர் நம்ம ஜெபிக்கிற ஜெபம் நம்ம உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நம்ம எப்படி இருக்கணும்னு சொல்லி சங்கீதத்துல வாசித்தோம். அதே முறையை இந்த இடத்துல எலியா செய்கிறார். முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் போது மூன்றரை ஆண்டுகள் மழை பெய்யாதிருந்த அந்த இடத்துல கர்த்தர் மழையை கட்டளையிடுகிறார். அந்த இடத்துல வானத்திலிருந்து அக்கினி புறப்பட்டு வருவது மட்டும் இல்ல, மழையும் வருகிறது. அப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கிற காரியம் என்னன்னா, இயற்கையே மாற்றக்கூடியதா இருக்கிறது இந்த முழங்கால் ஜெபம். முதல் முதல் காரியம் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, இயற்கையை மாற்றக்கூடிய வலிமை வாய்ந்த ஜெபம் எங்க இருக்குன்னா, அந்த வலிமை நம்முடைய முழங்கால இருக்குது. பாருங்க, அவர் எப்படி ஜெபித்தார். கர்மேல் பர்வதத்தின் மேல ஏறி சிகரத்தின் மேல நின்று அவர் முகம் தரையில குனிந்து முழங்கால் படியிட்டு அவர் முகம் வந்து பட்டது. முழங்கால் காலில் பட குனிந்து என்று சொல்ல, தன் முகம் தன் முழங்காலில் பட குனிந்து அவர் ஜெபிக்கிறார். அப்போ தேவ சமூகத்துல முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் போது இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்கிறார் என்பதை நம்ம வலியுறுத்தி அறிந்து கொள்கிறோம். இன்னைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியம் நடக்கணும், ஒருவேளை நீங்க எதிர்பார்த்த காரியம் நடக்காதபடி சூழ்நிலைகள் நெருக்கப்பட்டிருக்கீங்களா? எத்தனை காரியங்கள் இருந்தாலும் முழங்கால்ல நம்ம ஜெபிக்கும். அதுதான் நான் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஒரு கொட்டேஷன் சொன்னேன், மூளை சாதிக்காததை முழங்கால் சாதிக்கும். மூளை சாதிக்காததை முழங்கால் சாதிக்கும். முழங்கால்ல தான் நம்ம ஸ்ட்ரென்த் இருக்கு. அநேகத்துல போய் நம்ம கேட்கலாம், எழுப்புதல் எப்ப வரும், எப்ப வரும்? ஒவ்வொருத்தருக்குள்ள எழுப்புதல் வரணும்னா ஒவ்வொருத்தரும் முழங்கால் படிட்டு தன்னை தாழ்த்தி தேவனுக்கு முன்பாக ஜெபிக்கும் பொழுதுதான் எழுப்புதலை முதல்ல இண்டிவிஜுவலா தனிப்பட்ட முறையில நம்ம எழுப்புதலை பெற முடியும். இங்க எலியா ஜெபிக்கிறாரு, கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி ஜனங்கள் எல்லாம் அறிக்கையிடுறாங்க. பாருங்க, கர்த்தரை அறிந்து கொள்கிற ஒரு வழியையும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களையும் கர்த்தர் செய்வதற்கு எலியாவின் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற அந்த அனுபவத்துல கர்த்தர் அவரை கொண்டு போகிறார். வேதத்துல அதிகமாய் ஜெபித்த நபர் யாருன்னு சொல்லி நம்ம கடந்த வாரத்துல சொன்னோம். நான் அதிகமாய் ஜெபித்த ஒரு நபர் யாருன்னா தானியேல். தானியேல் அவர் ஜெபிக்கும் போது எப்படிப்பட்ட காரியம் நடந்ததுன்னு சொல்லி வேதத்துல பார்க்கும்போது தானியேல்ல வாசிக்கிறோம், அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து இடப்பட்டிருந்த போதிலும் ஒவ்வொரு நாளும் தன் வழக்கத்தின்படியே முன்பு செய்து வந்தபடியே எருசலேமின் பலகணிகள் திறந்திருக்க தினமும் முழங்கால் படியிட்டு மூன்று வேளை ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்று சொல்லி தானியேல் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது. அந்த ஒரு மாத காலம் வரைக்கும் ராஜாவை தவிர வணங்கக்கூடாது. அப்படி ராஜாவை தவிர வேற ஏதாவது தெய்வத்தை வணங்கினால் அவங்க சிங்க கெபிக்குள்ள போடப்பட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட போதிலும் தேவ சமூகத்துல முழங்கால் படியிட்டு ஜெபித்த இங்க தானியேல் முழங்கால் படிட்டு ஜெபிக்கும் தரியூர் ராஜா காலத்துல முழங்கால் படிட்டு ஜெபிக்கிறார். ஜெபிக்கிற வேளையில கர்த்தர் அந்த சிங்கத்தின் வாய்களை கட்டி ஒரு சேதமும் அவரை அணுகாதபடி அவருடைய முழங்கால் ஜெபம் அவரை பாதுகாக்கும். ஜீவனை பாதுகாக்கிறதற்கு ஜெபிக்கிற ஜெபம் முழங்கால நின்று ஜெபிக்கிறார். மூன்று வேளையும் முழங்கால நின்று ஜெபிக்கிற அனுபவம் தானியேலுக்குள்ள இருந்தனாலதான் அவரை ஒரு சேதமும் அணுகாதபடி கர்த்தர் சிங்கத்தின் வாயை கட்டி அவரை காத்தார். அது மட்டும் இல்ல, தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லி முடிகிறது. தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் கோரேசு பெர்சியன் ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. சோ அதாவது ஜெபித்தான், முழங்கால் படிட்டு ஜெபித்தான், ஜெயித்தான் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். If you are kneel downing before the God, ஆண்டவருக்கு முன்பாக நம்ம நிற்கும் போது, if you are praying before the God, ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம ஜெபிக்கும் போது அந்த prayer brings victory. தானியேலுடைய வாழ்க்கையில முழங்கால் ஜெபம் ஜெயத்தை கொண்டு வந்தது என்று நாம சொல்லலாம். எலியா ஜெபிக்கும் போது இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் நடந்து வானத்திலிருந்து அக்கினி மட்டும் வரல, மழையையும் கர்த்தர் பெய்ய செய்தார். அதே போல தானியேல் ஜெபிக்கும் போது அவருக்கு வேண்டிய பாதுகாப்பையும் கர்த்தர் கொடுத்து அவருடைய வாழ்க்கையில ஜெயமானதை பெற்றுக் கொண்டார். அதனால இந்த நிகழ்ச்சி பார்க்கிற நீங்க உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான எல்லா காரியத்திலையும் நீங்க ஜெயம் பெறணும்னா முழங்கால முடக்கி நீங்க ஜெபித்து பாருங்க. முழங்கால் ஜெபம் செய்கிறவங்க நிச்சயமா பெரிய பலனை நம்ம நம்முடைய வாழ்க்கையிலும் தேசத்திலும் காண முடியும். நமக்கு வேண்டிய பாதுகாப்பையும் கர்த்தர் கட்டளையிடுவார், நமக்கு வேண்டிய ஜெயத்தையும் கர்த்தர் கொடுப்பார். அதனால இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்க ரெண்டு நபரை குறித்து நாம தியானித்திருக்கிறோம். குறிப்பா அதுக்கு முன்னாடி ஒரு நபரை, ஜான் நாக்ஸ் என்கிற நபரை குறித்து நான் சொன்னேன். அந்த குயின் மேரி ஆஃப் ஸ்காட்லாந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் பயப்படுகிற ஒரே ஒரு நபர் யாருன்னா ஜான் நாக்ஸ். அந்த ஜான் நாக்ஸ் முழங்காலுக்கு நான் பயப்படுகிறேன் என்ற வார்த்தையை சொல்லியிருக்கிறார். சோ இன்னைக்கு பெரிய மாற்றங்களை கொண்டு வருவதற்கு நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் அவசியம். அந்த ஜெபத்தை நாம் எப்படி தொடங்கணும்னா முழங்கால் படியிட்டு தேவனுக்கு முன்பாக, we should humble before the Lord, we should go down before the Lord, we should kneel down before the Lord. ஆண்டவருக்கு முன்பாக தாழ்த்தி நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கும் பொழுது பெரிய மாற்றங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வர. எலியா செய்த ஜெபத்தினால பெரிய மாற்றம் கர்த்தரை அறிகிற அறிவு ஜனங்களுக்குள்ள வந்தது. தானியேல் செய்கிற ஜெபத்தினால அவனுக்கு பாதுகாப்பு மட்டும் இல்ல, கர்த்தர் உயர்வையும் கொடுத்து ஜெயத்தையும் கொடுத்து காரியம் எல்லாம் ஜெயமாய் மாறினது. அதனால இதை பார்த்து கொண்டு நீங்க ஜெப வாழ்க்கையில பலப்படுவதற்கு இன்றைக்கு முழங்கால் ஜெபத்தை முக்கியப்படுத்தி நீங்க ஜெபிங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து முழங்கால ஜெபித்த நபர்களை குறித்து வரும் வாரங்களில் நம்ம தொடர் நிகழ்ச்சியை பார்க்க இருக்கிறோம். ஜெபத்தின் வகைகளை குறித்து பார்க்க இருக்கிறோம். ஜெபத்தின் வல்லமைகளை குறித்து நம்ம பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து பாருங்க.
ஜெப வாழ்க்கையில நீங்க பலப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி ராஜா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற அந்த ஜெப அனுபவத்துல ஒவ்வொரு பிள்ளைகளை நடத்தும். தொடர்ந்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உங்களுடைய ஜெப வாழ்க்கை மேன்மைப்பட உயர்த்தப்பட கர்த்தர் உதவி செய்யும். சகல துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.